ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் ஆர் எஸ் எஸ் சார்பில் விஜயதசமி விழா மற்றும் சமுதாய நல்லிணக்கணம் அணிவகுப்பு ஊர்வலம் மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சமூக ஆர்வலர் பிரகாஷ் தலைமையிலும் நாயுடு மண்டல தலைவர் ராஜவேலு முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் ஆர் எஸ் எஸ் வட தமிழ்நாடு மக்கள் செய்தி தொடர்பு துறையும் மாநில இளைஞர் செயலருமான பாஸ்கர் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். ஆர் எஸ் எஸ் தொடங்கப்பட்டு நூறாவது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு தமிழகத்தில் ஐம்பத்தி ஏழு இடங்களில் அணிவகுப்பு ஊர்வலம் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சங்க நூற்றாண்டின் தொடக்கமாக குடும்ப மேன்மை, சமுதாய நல்லிணக்கணம், சுயதன்மை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, குடிமக்கள் கடமைகள் பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்த இருக்கிறோம். பொதுமக்கள் இந்த பணிகளில் இணைந்து தேச பணியில் தோள் கொடுக்க அழைப்பதாக என பேசினார். பொதுக்கூட்டம் முதலில் ராஜா சுவாமி கொடியை ஏற்றி வைத்தார். முன்னதாக கருமாரியம்மன் கோவில் அருகே துவங்கி பேருந்து நிலையம், அண்ணா சாலை, பஜார் வீதி, சுப்புராவ் தெரு, இறுதியாக சன்னதி தெருவில் அணிவகுப்பு ஊர்வலம் நிறைவு பெற்றது. ஊர்வலத்தை கேந்து சுவாமி துவக்கி வைத்தார்.
பல
அதிகாரிகளை அறிமுகம் பண்ண வேண்டியது ரொம்ப பாக்கியமான விஷயம். அதுக்கு முன்னாடி.
ஆண்டில் அடியெடுத்து வைக்கப்பட்டுள்ளது என்றால் நீங்கள் சற்று பொதுமக்களாகிய நீங்கள் சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றொன்று இந்த இயக்கத்துக்கு அடி வித்திட்டவர் நம்முடைய விடுதலை இயக்க.
சமுதாயத்தை, தனி மனிதனை திருத்தினால் மட்டுமே பாரத நாடு மட்டுமல்லாமல் உலகத்தினுடைய கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் ஏழுல சுதந்திரம் அடைஞ்ச பிறகு ஒரு சிறிது கால.